Welcome to Amsa 's Kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் செஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அதுக்கு கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு
சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடுங்க. நீங்கள் கலருக்கு வேணும்னா கலர் பவுடர் சேர்த்துக்கலாம். நான் கலர் எதுவும் சேர்க்கல. அதுக்கு பதிலாக காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த சிக்கன் எல்லாம் பொரிச்சு எடுத்துருங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு ரொம்ப முருகலாக சிக்கனை பொரிச்சு எடுத்துடக்கூடாது. கொஞ்சம் சாஃப்டாக பொரிச்சு எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. இந்த எண்ணெயை தான் நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்ய யூஸ் பண்ண போகிறோம். சிக்கன் பொரிச்ச எண்ணெயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் சின்னதாக பத்து பல் பூண்டை குட்டி குட்டியாக நறுக்கி நான் சேர்த்துருக்கேன். செஸ்வான் ஃப்ரைட் ரைஸ்க்கு பூண்டு தான் நல்ல ஃப்ளேவர்.
அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிடலாம். நான் இங்கே முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கேன், கேரட், கேப்சிகம், இது மூணும் என்கிட்ட இருந்துச்சு. நீங்கள் பீன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரைட் ரைஸில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா நம்ம நிறையா வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். நம்ம பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் கூட்டு பொரியல்னு வச்சுக்கிட்டா கூட அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸாக செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் செஸ்வான் சாஸ் சேர்த்துக்கோங்க. நான் இதோட வீடியோ ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், எப்படி இந்த சாஸ் செய்கிறதுன்னு. நான் லேண்ட்ஸ்கேப்பில் எடுக்காதனால இதில் என்னால் ஆட் பண்ண முடியல. எல்லாமே இந்த கேமராமேனோட ஃபால்ட்டு தான், என்னோடய ஃபால்ட் கிடையாது. இதில் ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ், ஒரு டீஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம வேக வச்ச பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் உப்பு போட்டு வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இதில் சேர்த்துக்கிறேன். ரைஸை சூடாக சேர்த்துறாதீங்க, குழஞ்ச மாதிரி போயிடும். நல்லா வேக வச்சு ஆற வச்சதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரைஸ் உடையாமல் பொறுமையாக கிண்டி விடுங்க. இப்படி நல்லா எல்லாம் சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் நான் முட்டை சேர்த்துக்கிறேன். நான் தனியாக ஒரு பேனில் ரெண்டு முட்டை, பெப்பர், உப்பு சேர்த்து கிண்டி வச்சுருந்தேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரைஸோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லையா சிக்கன், அதையும் சேர்த்துட்டா நம்மளோட ஷெஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தோசா சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமாக ஒரு ரெண்டு விஷயம் சப்ஸ்கிரைபர் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிற அளவுக்கு வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகலை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த ஷெஸ்வான் சாஸ் ஷார்ட்ஸில் இருக்குன்னு சொன்னேன்ல, அதை மறந்துடாமல் பார்த்துருங்க. டாட்டா.